உலகிற்கே தலைவானக கருதப்படும் சிவபெருமான் சுடுகாட்டில் காவல் இருப்பவர் என புராணங்கள் சொல்கின்றன காடுடைய சுடலை பொடி பூசிய என திருஞானசம்பந்தரும் தன்னுடைய பாடலில் குறிப்பிட்டிருப்பார் பத்தர்களை காக்கும் கடவுள் என போற்றப்படும் சிவபெருமான் எதற்காக சுடுகாட்டிற்கு காவல் இருக்க வேண்டும் இதே சந்தேகம் பார்வதி தேவிக்கும் வந்தது இது பற்றிய ஒரு முறை சிவபெருமானிடமே பார்வதி தேவி கேட்டார் உலகில் எத்தனையோ இடங்கள் இருக்கும் போது எதற்காக நீங்கள் சுடுகாட்டில் காவல் இருக்கிறீர்கள் எனக் கேட்டார் அதற்கு பதிலளித்த சிவபெருமான் ஒவ்வொரு உயிரும் ஆத்மாவும் தன்னுடைய வாழ்நாள் முடிந்ததும் வந்த சேரும் இடம் சுடுகாடு தான் ஒவ்வொரு ஆத்மாவும் தான் உயிருடன் இருக்கும் போது பல்வேறு விஷயங்களை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றன யாரும் உயிருடன் இருக்கும் காலத்தில் உண்மையான அன்புடன் வந்து இறைவனை வேண்டுவது கிடையாது எனக்கு அதை கொடு இதைக் கொடு அதை செய் இதை செய் என ஏதோ ஒரு தேவைக்காக தான் இறைவனை தேடுகிறார்கள் அவர்கள் உயிரிழந்த பிறகு அவர்களின் உறவுகள் சிறிது காலம் மட்டுமே அவர்களை நினைத்து கவலைப்படுகிறார்கள் அதற்கு பிறகு அந்த நபர் சேர்த்து வைத்த சொத்துக்களை தேடிச் சென்று விடுகிறார்கள் அப்போது தான் அந்த ஆத்மா உணரும் தான் வாழும் காலத்தில் எதை எதையோ தேடி ஓட்டினோமே தவிர முக்தியை அடைவதற்கான வழிகளை தேடாமல் போய் விட்டோமே என கலங்கி நிற்கும் தனக்கென யாருமே இல்லையே இனி தான் என்ன போகிறோம் என அந்த ஆத்மா கலங்கி வேதனைப்படும் போது உலகிற்கு தந்தையாக இருக்கும் நான் அந்த ஆத்மாவிற்கு துணையாக இருப்பேன் தனக்கான ஆறுதலை தேடி அந்த ஆத்மி எங்கும் தேடி அலையத் திரிக் கூடாதே என்பதற்காக தான் அதை ஆறுதல் அது முக்தியை அடைவதற்கான நல்வழியைக் காட்டி நற்கதியை அடையச் செய்வதற்காக ஆன்மாக்களுக்கு துணையாக நான் சுடுகாட்டிலேயே தங்கியிருக்கிறேன் ஒவ்வொரு உயிரும் வாழும் காலத்தில் என்னை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் அந்த உயிரை வாழும் போது மட்டுமின்றி வாழ்க்கை பிறகும் காத்து தாய் உள்ளதுடன் தந்தையாகிய நான் இருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காகவும் மரணத்திற்குப் பிறகு தனிக்கென்று யாரும் இல்லையே என தடுமாறும் ஆத்மாக்களுக்கு ஆறுதல் அழைப்பதற்காக நான் சுடுகாட்டிலேயே தங்கி இருக்கிறேன் என பதிலளித்தார் ஒவ்வொரு உயிரும் தான் வாழுகின்ற காலத்திலேயே இறைவனையும் முக்தியையும் அடைவதற்கான வழியை தேட வேண்டும் என்பதை அனைவரும் உணர வேண்டும் என்பதே சிவபெருமானின் இந்த செயல் உணர்த்தும் உண்மையாகும்